அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு பதிவு வெற்றிக்கான அணுகுமுறை, success attitude. இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லலான்னு இருக்கேன். 80 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜப்பானில் ஹீரோஷிமா நாகசாகின்ற ஊரில் வந்து அணுகுண்டு போட்டிருந்தாங்க. அந்த அணுகுண்டு போட்டப்போ அந்த இடமே தரமட்டமானது. ஆனால் நீங்கள் இப்போ அந்த ஊரை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த சுவடே தெரியாத மாதிரி மாற்றிருக்காங்க. எவ்வளோ பெரிய உழைப்பு இருந்திருக்கும். இதை வந்து ஒரு அமெரிக்க ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் வந்து அந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பேட்டி எடுக்கிறதுக்கு அங்கே போயிருந்தார். சில பேர்கிட்ட கேட்கும்போது சில பேர் வந்து பதில் சொல்ல மறுத்துட்டாங்க. ஆனால் அதில் ஒரு சிலர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது அவங்க இந்த பதில்கள் பெரும்பாலும் இருந்தது அவங்கக்கிட்ட. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து அமெரிக்க மக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அவர் கேள்வி எழுப்புறாரு. அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து அந்த மக்கள் மீது எந்த ஒரு வெறுப்பும் இல்லை. ஆனால் அப்போ இருந்த ஆட்சியாளர்களுடைய அமைப்பு மேலே தான் எங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம் உண்டு. ஆனால் மக்கள் மேலே எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். இவங்க வந்து அடுத்த தலைமுறைக்கு வெறுப்பும் பகையும் இவங்க வளர்க்கல. இதே நம்ம அந்த நிலையில் இருந்தோன்னா நம்ம எப்படி இருப்போம்னு மட்டும் நம்மளுக்குள்ள ஒரு கேள்வி கேட்டுப்போம். இது பெரிய ஒரு அணுகுமுறை தான் இது. அதுக்கடுத்து அதே மாதிரி அதே ஊரில் ஜப்பானில் ஒருத்தவங்க நீங்கள் கடைக்கு போயிட்டு எதுவுமே வாங்காமல் வந்தீங்கன்னா கூட, அந்த கடை உள்ளே போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது எதுவுமே வாங்காமல் வந்தால் கூட, அங்கே இருக்கவங்க ரொம்ப குனிஞ்சு உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. இது வந்து அவங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கக்கூடியது. ஒரு குறைந்தபட்சம் அவங்க ஒரு நாளைக்கு 50லேருந்து 100 முறை ஒவ்வொரு மனிதரும் குனிஞ்சு நன்றி சொல்கிறாங்க. அதே மாதிரி சமீபத்தில் ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன். ஒரு இந்த வேர்ல்டு கப் வந்து கால்பந்து நடக்கும்போது, வேர்ல்டு கப் ஃபுட்பால் நடக்கும்போது ஜப்பானில் அந்த கால்பந்து போட்டி ஜப்பானியர்கள் விளையாடும்போது அதை பார்க்குறதுக்கு நிறைய பேர் அவங்க நாட்டிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க உட்காந்து அந்த கால்பந்து போட்டியை பார்த்து முடிச்சுட்டு, அவங்க உட்காந்துருந்த இடத்த முழுவதுமாக clean பண்ணி கொடுத்துட்டு போனதாக அந்த செய்தி படித்தேன். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், அது அவங்களுக்கு அவசியமே இல்லை. நம்மளா இருந்தால் இன்னுமே ஒரு 4 குப்பையை போட்டு வந்திருப்போம். ஆனால் அந்த இடத்துல அவங்களுடைய அந்த அணுகுமுறை வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுதான் எப்போவுமே இந்த வெற்றியாளர்களுக்கான அணுகுமுறையில் முக்கியமாக வெறுப்பு இல்லாமல் இருக்கிறது, அப்புறம் முக்கியமாக நன்றி அறிதல், ஒருத்தவங்களுக்கு நன்றி செலுத்துறது, அதே மாதிரி தூய்மை. இந்த 3மே நம்ம கடைப்பிடிச்சோன்னா ஏதோ ஒரு வகையில் அந்த வெற்றின்றது, அந்த சக்ஸஸ்ன்றது வந்து நம்மளுடைய காலடியில் வந்து நிற்கும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒன்று. அதனால் இந்த பதிவை கேட்டமைக்கு நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.